Hello friends, welcome to my channel Anideepshi lifestyle. தினமும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடிய இட்லி தோசைக்கு இன்றைக்கி என்ன Chutney வைக்கலான்னு யோசிக்கிறதே ஒரு பெரிய குழப்பமாகவும் ஒரு வேலையாகவும் இருக்கும். இன்றைக்கி அட்டகாசமான ஒரு Chutney recipe பார்க்கலாம். இதுக்கு வேர்க்கடலையும் எள்ளும் வேணும். இந்த ரெண்டு பொருளை வச்சு ஒரு சூப்பரான Chutney வீடே மணக்கிற மாதிரி பண்ணலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சு லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை, மெஷரிங் கப் இல்லை அப்படின்னா கையில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கூட அளந்து போட்டுக்கோங்க. இதை மீடியம் ஃப்ளேமில் நிதானமாக 2-3 நிமிஷத்துக்கு இந்த வேர்க்கடலையோட மணம் வந்து நல்லா வெளியில் வர அளவுக்கு வறுத்தெடுக்க போகிறோம். கடலை வறுக்கிறப்பே வீடு முழுக்க நல்ல ஒரு மணம் வந்து வெளியில் வரும். கடலை வந்து கலர் மாறாமல் வறுத்து ஒரு பிளேட்டுக்கு வந்து கொட்டியாச்சு. அது ஆறட்டும். நெக்ஸ்ட்டு இதே பேனில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு போட்டு வறுக்கலாம். எள்ளு போட்டு வறுக்கிறப்ப அந்த ஹீட்டுக்கு வந்து எள்ளு படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். பொரிஞ்ச உடனே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். 15 போல் சின்ன வெங்காயம், மீடியம் அளவுள்ள ஒரு பெரிய வெங்காயம் நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். 4 போல் பூண்டு பல். நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கிறப்ப இந்த சட்னியோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் பூண்டு இது ரெண்டையுமே பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. வெங்காயம் பூண்டு பொன்னிறமாக வதங்கி கலர் கூட லைட்டாக மாறி வந்திருக்கு. இப்போ நான் என்னோட காரத்துக்கு 4 வரமிளகா போட்டிருக்கேன். காரம் கூடுதலாக வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கோங்க வரமிளகாயோட அளவை. ஃப்ளேவருக்கு வந்து கொஞ்சமாக மல்லித்தழை, புளி வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் அந்த சட்னிக்கு நல்லாயிருக்கும். அரை இன்ச் அளவுக்கு புளி போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பெல்லாம் போட்டு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். அந்த மல்லித்தழை வந்து நல்லா சுருங்கி வரட்டும். இது நல்லா சுருங்கி மிளகாய் வத்தல்லாம் உப்பி வந்த பிறகு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க, ஆறட்டும். இப்போ அந்த கேப்பில் வந்து கொஞ்சம் வேர்க்கடலை வந்து வறுத்து வச்சோம்ல, அதோட தோல் எல்லாமே பீல் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ Chutney அரைக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வந்து வறுத்த வேர்க்கடலை தோலெல்லாம் நீக்கிட்டு நான் போட்டிருக்கேன். எள்ளு வந்து வறுத்து வச்சோம்ல, அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்ச மிளகாய் வத்தல், வெங்காயம், பூண்டெல்லாம் போட்டு வதக்கணும்ல, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போவே தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம், அப்புறம் வேர்க்கடலை எள்ளு வந்து சரியாக அரைப்படாது. ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் போட்டு ஒரு 4-5 தடவை நல்லா சுற்றி எடுத்தோம் அப்படின்னா அந்த வேர்க்கடலை எள்ளு வந்து ஓரளவு நல்லா அரைப்பட்டுரும். அதுக்கப்புறமா வேண்டிய அளவுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. Chutney அரைச்ச பிறகு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்தா Chutney வந்து ரெடி ஆயிரும். தாளிக்கிறதுக்கு ஒரு தொடுக்கா பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, சீரகம், 2 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயப்பொடி, அவ்வளோதான். இதை மட்டும் தாளித்து சட்னியில் கொட்டி விட்டுறலாம். வேர்க்கடலை எள்ளு Chutney வந்து ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நல்லா சுட சுட இட்லி தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த Chutney பார்த்திங்கன்னா அந்த வேர்க்கடலை எள்ளோட ஃப்ளேவரில் சூப்பராக இருக்கும். இதோட டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் காரம் புளிப்பு கலந்த சுவையில் தான் இருக்கும். சூடான இட்லிக்கும் நல்லா முருகலான தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், டேஸ்ட் அள்ளும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.